Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் 29 ஜூன் 2025 பிற்பகல் தோராயமா 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலேயே இருந்து நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போறாருங்க. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 1 and 6, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பொதுவா வந்து பாருங்க, சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் வந்து ரிஷபம். ரிஷபத்தினோட ராசியாதிபனே சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் தான் ராசியாதிபன். சுக்கிரனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால தான் ரிஷபம் ரொம்ப அட்ராக்டிவா, ரொம்ப நீட்டா, ரொம்ப டீசென்டா, ரொம்ப பிளசண்டா, ரொம்ப கூலா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபம் இப்ப சுயஸ்தானத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவா, இன்னும் கொஞ்சம் ரொமான்டிக்கா, இன்னும் கொஞ்சம் லவ்வபிளா, இன்னும் கொஞ்சம் நீட்டா, இன்னும் கொஞ்சம் டீசென்டா வந்து மாறுவீங்க அப்படின்னு அர்த்தம். நிறைய ரிஷபம் வந்து பாருங்க, பியூட்டி பார்லர் போவீங்க, அழகு சாதன பொருட்கள் நிறைய வாங்குவீங்க. நம்ம வந்து பாருங்க, ஆடம்பரத்துக்கு தேவைப்படுது, அதாவது புடவை ஆடம்பரம்னு சொல்ல முடியாது, புடவை, நகை நட்டு இதெல்லாமே வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க, நிறைய வாங்குவீங்க. என்னம்மா நீங்க சொல்றீங்க, ஏற்கனவே எங்க ஒய்ஃப் ரிஷபம் தாம்மா, பெரும்பாலும் பியூட்டி பார்லர்லயே கொடுத்துன்னு இருக்காங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, கால புருஷனுக்கு 2ஆம் பாவம், 12 பாவங்கள்ல 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கான ராசி தான் ரிஷபம். அப்ப பொதுவாவே ரிஷபம் வந்து பாருங்க, பணம் பண்ணிட்டே இருக்கணும்ன்ற எண்ணம் இருக்கும். 5 ரூபாய் செலவு பண்ணாங்க அப்படின்னா 500 ரூபாய் சம்பாதிப்பாங்க. 500 ரூபாய் செலவு பண்ணாங்க அப்படின்னா 5000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. 5000 ரூபாய் செலவு பண்றாங்கன்னா 50,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. புரியுதுங்களா? அவங்களே வந்து பாருங்க, பயங்கர லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணும், ஊதாரித்தனமா பண்ணும், அது பண்ணும், இது பண்ணும் அப்படிலாம் கிடையாது. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஒரு மத்த ராசி பர்சனாலிட்டிஸ் கிட்ட ஒரு 50,000 ரூபாய் கொடுங்க, ரிஷபத்துக்கிட்ட அதே 50,000 ரூபாய் கொடுங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 5,000 ரூபாய்க்கு செலவு பண்ணி 45,000 ரூபாய் மீத்தி கொண்டு வந்துருவாங்க. 10,000 ரூபாய் செலவு பண்ணி அந்த 50,000 செலவு பண்ணி ட்ரெஸ் எடுக்கிறவங்க, ஒரு ஷாப்பிங் பண்றவங்க வாங்கின ஆர்டிகல்ஸ் திங்ஸ் எல்லாம் விட இவங்களது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அந்த அளவுக்கு இயற்கையாவே கலை ரசனை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு செலக்ட் பண்ணக்கூடிய கெப்பாபிலிட்டி சூப்பர் செலெக்ஷன்ஸா இருக்கும் ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன செலக்ட் பண்ணாலும் சரி, கம்மல் செலக்ட் பண்ணாலும் சரி, நெக்லஸ் செலக்ட் பண்ணாலும் சரி, ஒரு ஃபேஷன் ஜுவல்லரி செலக்ட் பண்ணாலும், ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணாலும், ஒரு செப்பல் செலக்ட் பண்ணாலும் அவங்களுக்கு ஈக்குவல் அவங்க தான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இப்போ வந்து பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுக்கிரனே வந்து சுயஸ்தானத்தை உட்கார்ந்துருக்கனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து அவங்களோட அவுட்லுக்கு கொஞ்சம் மாத்திப்பாங்க. ஆல்ரெடி ரொம்ப ஃபேஷனேட்டா தான் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் ஃபேஷனேட்டா இருக்கும். செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேல அவங்களோட கான்பிடென்ட் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகுங்க. கான்பிடென்ட் லெவல் அதிகமாகுது அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலையில பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. வேலையில பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின் போது தொழில் மேம்படும். தொழில் மேம்படும் அப்படின் போது வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் அப்படின் போது வசதியும் வாய்ப்பும் இன்க்ரீஸ் ஆகும். ஆக மொத்தம் லக்னத்துல வந்து சுக்கிரன் வந்து உட்கார்றது ரிஷபத்துக்கு நல்லதா கெட்டதா? சூப்பருங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அதுக்கடுத்து இப்ப பரிகாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குங்க. பொதுவா ரிஷபராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கு, கோயில்ல பசுமடம் இருக்குன்னாலும் சரி, இல்ல வீட்டு பக்கத்துல பால்கார் இருக்காங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பசுமாடு வச்சுன்னு பால் கறந்து வியாபாரம் பண்றாங்க அப்படின்னாலும் அங்க இருக்க கருப்பு நிற பசுக்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. இது சூப்பர் டூப்பரா இருக்கும். என்னம்மா உணவு கொடுக்கலாம் அப்படின்னு பழங்கள் கொடுக்கலாம், காய்கறிகள் கொடுக்கலாம், கீரை கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம், என்ன கீரைனாலும் கொடுக்கலாம், தேங்காய் கொடுக்கலாம். எதுவுமே இல்லையா வாழைப்பழம் ஒரு சீப் வாங்கிக்கோங்க, கொடுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.